நல்ல பிரயோசனமா இருக்கும். என்ன கொஞ்சம்
இல்லை, காலையில் கொஞ்சம் கொஞ்சம் செய்த மாட்டேன், அதுவும் நல்லா. மற்ற கிளாஸும் அந்த நேரம் வந்தால் ஓகே.
உற்சாகமாகவும் இருக்கும். இந்த யோகா செய்யறது உற்சாகம் தான்.
இல்லை, நல்லா இருக்கு. கை காலெல்லாம் ரத்தங்களோட கை விரல்களுக்கெல்லாம் இவ்வளோ செய்கிறோம் தானே.
ம்.
ம்.
நான் நின்று செய்ய எனக்கு ஒரு மாதிரி
மற்றது எல்லா கால் எல்லா ப- உறுப்புகளையும் அசைய வைக்கிறோம்.
அதனால அந்த
அதே வைக்க இப்போ இருக்கக்குள்ளேயே நீங்கள் அந்த கால்களை இப்படி அஞ்சு தரம் ரவுண்ட் சுற்றுங்கோ.
நான் அப்படிதான் செய்வேன் அப்படித்தான் செய்வேன். அந்த விரல்களை தூக்கி விரலோட காலுக்கு கொஞ்சம் அந்த காலம் நான் விழுந்த நேரத்துல நான் இந்த இந்த இது வந்து பின்னுக்கு இருந்தது, விழுந்தது அதுலேயே விழுந்துட்டேன்.
ஆ, விரல்களை செய்துட்டு ஆ அதற்கு செய்யலாம்.
இல்லாட்டி கீழே தான் விழுந்திருப்பேன்.
இல்லை இல்லை, அவன் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னா சொன்னாங்க.
ஓ, அதுவும் சரியான
நீங்கள் முடிஞ்ச அளவு உட்காந்தே செய்யுங்க, அல்லது ஒரு சப்போர்ட்டுக்கு ஏதாவது ஒன்று பிடிங்க, சுவரையோ கதிரையோ பிடிச்சிட்டு ஒரு கையால் செய்யுங்க.
ஆமாம் ஆமாம். பிடிச்சிட்டு
ஓ, கவனம் அது அல்ல.
கவனமா தான் இருக்கணும்.
ம்.
விழுந்துட்டா
மற்றது இங்க எல்லாம் இருக்கை ஆசனம், படுக்கை ஆசனங்கள் அதெல்லாம் செய்து கொள்ளலாம்.
இல்லை இல்லை, அவர்களுக்கு இருக்கையில அது கீழே இருக்கையில இருக்கு. கீழே இருந்தேன்னா நிறைய ஆசனம் இருக்குது. இல்லை இல்லை, இருக்கை ஆசனம் இதில் இருந்து கொண்டு அதில் இருந்து கொண்டா நிறைய பேர் செய்யணும்.
இருந்து ரொம்ப. ஓ.
இப்படியே இப்படி பிடிச்சிட்டு இப்படி சுற்றுறது, சும்மா இருக்கக்குள்ளேயே சுற்றலாம், இப்படியே சுற்றலாம்.
மற்றது நீங்க படிச்ச தானே.
சு
ஆனாலும் வாணி, முதல் நாங்கள் இருந்து செய்த, இப்ப என்ன பொறுத்தளவுல எல்லாம் நான் முந்தி நின்று ஒரு நாளும் செய்ய இல்லாம கூட இருந்தது.
ஆ,
இருந்து செய்து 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 இப்ப எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு எழுபத்தஞ்சு வீதத்துக்கு எனக்கு மொத்த காலில் நின்று செய்யற அளவுக்கு பரவாயில்ல.
இப்போ செய்யறீங்க. ஆ, பாருங்க வந்துட்டு அதான் அதான் ஏனண்டா
ஆஹ் முதல் வந்து
அதான் செய்ய
இல்லாட்டி என்னண்டா கால்கள் இறுகிட்டுன்னு சொன்னால் இப்போ அதான் எங்களுக்கு குந்தி இருக்கலாம்னு சொல்கிறோம்.
பெயினா இருக்குது, பெயினா இருக்கு.
அந்த இறுக்கங்கள் எடுத்தோம்டா சரி,
தான் அதான் இருக்குதான் எங்களுக்கு.
அதுகளை கொஞ்சம் விலக எடுத்தோம்டா. அதுக்காக முடியுமா ஒன்று வரைக்கும் தான் செய்யலாம், முடியாட்ட கஷ்டம்.
ஓ.
அது அப்புறம் எலும்புகள் உடைக்காம. சரி, இன்றைய நாளுக்கான பாம்பு பொருட்கள் என்னவாக இருக்கும்?
வகை வகை வகையாய்.
வகை வகை. சரி, தாங்கோ, ஒவ்வொருத்தரை தாங்கோ. அப்புறம் சிவாஜி ரெடி ஆகுங்க உங்களோட கேமராவோட. ஓ,
யா. ஓ.
வணக்கம் வாணி.
வணக்கம், பாருங்களா.
இன்றைய பாம்பு அனைத்து பாம்பு உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய பாமுக பொருட்சொல் புதன்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் ஐயாயிரத்தி முப்பத்தைந்து. வகை வகை வகை. பாடசாலையில் ஒவ்வொரு வகுப்பாக தரம் பிரித்து படிப்பிப்பார்கள். வகுப்பு என்ற ஒரு பதம் இருக்கின்றது, தரம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. வகை. முதல் முறையாக நான் வகுப்புக்கு போனது அழுதழுது சென்றேன். முதல் முறையாக என்ற ஒரு பத பதம் இருக்கின்றது, வகுப்பு என்ற ஒரு பதம் இருக்கின்றது. வகை. மனித உறுப்புகளில் சில வலிமை பெற்றவைகளாக இருக்கின்றன. உறுப்புகள் என்ற ஒரு பதம் இருக்கின்றது, வலிமை என்று ஒரு பதம் இருக்கின்றது. வகை. உலகில் பல சாதீனம் பல நாடுகளில் வாழ்கின்றார்கள். சாதீனம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. வகை. சில புற்றுநோய் நோய்களுக்கு காரணம் தெரியாமல் பல வழிகள் ஆய்வு செய்து பார்க்கின்றார்கள். காரணம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது, வழிவகை என்ற ஒரு பதம் இருக்கின்றது.
காரணம்
வகை. நரி தந்திரமுள்ள மிருகமாக அறியப்பட்டுள்ளது. தந்திரம் என்று ஒரு பதம் இருக்கின்றது.
தந்திரம்.
இவ்வளவு பதம் இருந்த மற்ற ரெண்டு மூணு தெரியாத பதங்கள் இருந்து நான் அதை எடுக்க இல்லை.
சரி, நன்றி. நியூஸ் சரிண்ணா.
நன்றி.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று வகை வகை என்னுடைய வகை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழாகின்றது. இது சாதி, இனம், முறை, வழி, காரணம், தந்திரம், வலிமை, தன்மை, இனம், விதம் அப்படின்ற பல சொற்களை கொண்டு இந்த வகை வருகின்றது. இப்போதெல்லாம் நுகர்வு கலாச்சாரத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வகை தொகையின்றி பல வகையான உணவுப் பொருட்கள், உடுப்புடவைகள், வாகனங்கள் என்று வகை வகையாக கண்டு மலைத்து நிற்கின்றோம். வகை வகையாக இறக்குமதி செய்யப்படுகின்றது. கடைகளிலும் வகை வகையாக போட்டிருக்கின்றார்கள், மக்களை மலைக்க வைக்கின்றார்கள். பறவைகள் சரணாலயத்தில் பல வகையான பறவை இனங்கள் இருக்கின்றன. பல வகையான பறவை இனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பறவைகளிலும் பல பல வகையான வகை வகையாகவும் இருக்கின்றது. இப்போ கிளிகளை பார்த்தா எத்தனையோ வகையான கிளிகள், குருவிகளை பார்த்தால் எத்தனையோ வகையான குருவிகள், அப்படி பல வகையான இருக்கின்றது.
வகையோ ஒவ்வொன்றிலையும் இருக்கும். ஆமாம்,
குடும்ப பாரம், கடன் தொல்லைகளிலிருந்து மீறும் வகை தெரியாது தடுமாறி நிற்கின்றோம். குடும்ப பாரம், கடன் சுமைகள், தொல்லைகள் அப்படி என்று பல வகைகளிலும் எப்படி இதிலிருந்து மீ மீளலாம் என்று வகை தெரியாது திகைத்து நிற்கின்றோம். ஒவ்வொரு பொருட்களையும் தரம் பிரித்து வகைப்படுத்துவர். தரம் பிரித்து பிரித்து வகைப்படுத்தி வைப்பார்கள். இப்போ மாம்பழத்தை எடுத்துக்கொண்டால் அது பெருசு சின்ன நல்ல பழம் அப்படின்னு தரம் பிரித்து வைத்திருப்பார்கள், வகைப்படுத்தி வைப்பார்கள். தப்பிக்க வகை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த இந்த தொல்லைகளிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று வகை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மற்றது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது என்று சொல்லுவார், அது ஒரு வகையாக இருக்கிறது என்று சொல்வார்கள்.
ஒரு வகையா.
எனக்கு ஒரு மா மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கிறது, ஒரு வகையாக இருக்கிறது என்று சொல்லுகின்றோம். மற்றது பழி தீர்க்க நாங்கள் வகை தேடிக்கொண்டு பழி பழி தீர்ப்பதற்கு வகை தேடிக்கொண்டிருப்போம். எந்த வழியால் அது வாயம் என்று சொல்லலாம். பழி தீர்ப்பதற்கு ஒரு வாயத்தை, ஒரு வழிவகையை நாங்கள் தேடிக்கொண்டிருப்போம். ஒருவரை தீர்த்து கட்டணும், ஒருவரை பழி வாங்கணும் என்றதால் ஒரு வகையாக தீர்த்து கட்டுக்கொண்டு சொல்லி தான் நான் மாணி எடுத்தது வகை வகை வகை.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் வாணி. இனி என்ன எல்லா வகையும் வந்துடுது.
வாங்க.
சில சில இதுகளில் ஒவ்வொரு வகை வகையாக பிரிக்கிறது. இப்ப மரக்கறிகள் என்றாலும் மார்க்கெட்டுக்கு போனா வகை வகையாக வச்சிருப்பார்கள், பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கிறது.
ம்
தரம் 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 தரம்
மற்றது இனி எல்லா வகையும் வந்தது. அநேகமான பொருட்கள் அந்த இதுகளை எடுத்துக்கொண்டால் வகை ஏழு வகை, இதில் ஐந்து வகை, இதில் நான்கு வகை என்று அப்படி பிரிக்க பிரிப்பதைத்தான் கூடுதலாக நிறைய அதான்
எல்லாம் எல்லாம் ஒரே பொருளை தான் சொல்லுதுன்னு நினைக்கிறேன் நான். என்ன ஆ ஆ
ம்.
நிறைய இதுகள் வந்தாலும் அந்த
அந்த இனங்கள் ஆ
தரம் பிரிக்கிறது வகையா இருக்கிறது.
அந்த அந்த இதுகளை தனித்தனியாக இருப்பது, தனித்தனியாக வகுக்கிறதை வகை என்று சொல்லுவோம்.
என்று சொல்லுவோம்மா.
மற்ற எல்லாம் வந்து விட்டதுதான் வகை.
வகைப்படுத்துறது வகைப்படுத்துறது.
நன்றி. ஆ சிவாஜினி எதுவும் இருக்கா?
ஆமா,
வகை வகை.
அவர் என்ன?
சரி, நன்றி.
ஆமா
இப்பொழுது தினக்கவிக்குள்ளே செல்வ அவர் தோட்டத்துக்குள்ளே போயிட்டாப்புல தினக்கவியம் செய்துட்டு செல்விய கடை நியூஸும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீங்க தினக்கவியை எடுங்களேன்.
ஆ ஓ தினக்கவி நான் எடுக்கிறேன். நான் செல்வியக்கா நியூஸையும் போட்டுட்டு உங்களுடைய எடுப்போம்மா. ஆ அண்ட் அப்புறம் அது நேற்று போட வேண்டியது நான் மறந்துடும்பேன்.
ஓகே, நன்றி நன்றி.
ஜெயநடேசன் அவர்கள் இதுக்குள்ளே இருக்கு தானே? ஓகே.
போட்டணும்.
ஓகே. எங்க பத்மினி கமலாந்தன் அவர்களை காணாம்? வாணி மோகன் இப்போ வாணி மோகன் நான் எழும்புறேன், நீங்கள் வேற.
எழும்பி தான் குளிக்கிறார்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் திருமதி ஜேர்னலிசம். தினமொரு பாமுக கவி கவி புதன்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி எழுபத்தாறாவது ஆக்கமாகும். மனித பண்பு. சுத்த காற்றை சுவாசித்து மூச்சு விடுவன் மனிதன் அல்ல, உழைத்து உண்பவனே மனிதன். சோம்பலாயிருந்து மிருகமாகாதே, தினமும் அப்பியாசம் செய். கழனி உலகில் இருக்கும் நீ மதிப்புக்குரியவளாய் வாழ நினை. மூச்சை விட்டு கொண்டிராமல் மூவுலகம் சென்று பலதை மதி. இயற்கையின் பல வளங்களில் முக்கிய பயன் பல பயன்களை அறிந்து கொள். தோட்டம் செய், உழைத்து பார். வீட்டிற்கு அயலவருக்கும் கொடுத்து பார், பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படு. பணம் சேர்ப்பதற்காய் உழைக்காதே, உடம்பை கவனி. மருத்துவரை பார்க்க போகாதே. மனதில் சந்தோஷமாக சிரித்து வாழ். நன்றி, வணக்கம்.
ஏன் இந்த கொலவரை உங்களுக்கு ஆக்கல்ல?
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபது சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பூக்காத மனது. எத்தனைதான் கற்றிருந்தும் ஏற்றங்கள் பற்பல பெற்றும் எங்கோ ஓரிடம் ஏமாற்றம் தங்கும் நிலை தன்னை பற்றும். எத்தனைதான் கற்றிருந்தும் ஏற்றங்கள் பற்பல பெற்றும் எங்கோ ஓரிடம் ஏமாற்றம் தங்கும் நிலை தன்னை பற்றும். வற்றாத ஆசைகளை ஊற்றும் வறியவர் செயலினை சாற்றும் வழிகள் பற்பல ஆக்கியேதான் வலிகள் வந்திட தேங்கும் சீற்றம். வற்றாத ஆசைகளை ஊற்றும் வறியவர் செயலினை சாற்றும் வழிகள் பற்பல ஆக்கியேதான் வலிகள் வந்திட தேங்கும் சீற்றம். பூக்கும் காலம் வரினும் இது பூக்காது காய்க்காது கனியாது. பூக்கும் காலம் வரினும் இது பூக்காது காய்க்காது கனியாது. மனமே உனக்குள் துயரம் தங்கா துணிவை நீயே போற்றிக்கொள். மனமே உனக்குள் துயரம் தங்கா துணிவை நீயே போற்றிக்கொள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சூப்பர், வாழ்த்துக்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் மனித
வாங்க.
பாமுக
அழியினர்.
நான் வந்துட்டா
உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி. கலங்காதே மரமே, கலங்காதே மரமே, காற்று வந்து
கலங்காதே மனமேயா?
மனமே மனம்
மரம் மரம்
மனமே. ஆ
எனக்கு
மரம் மானாரான உண்மைனா மரம்.
சரி, மர மரமே என்ன?
கலங்காதே மரமே, காற்று வந்து கொடியசைய மரத்தில் இருக்கின்ற பழுப்பிலைகள்
மரம்.
ஆ
உதிர்ந்து விழ, காற்று வந்து கொடியசைய மரத்திலிருந்த பழுப்பிலைகள் உதிர்ந்து விழ, நிலங்களெல்லாம் குப்பையும் கூளமுமாய் பார்க்குமிடமெல்லாம் மஞ்சள் கம்பளம் விரித்தாற்போல். நிலங்களெல்லாம் குப்பையும் கூளமுமாய் பார்க்குமிடமெல்லாம் மஞ்சள் கம்பளம் விரித்தாற்போல்.
மரமோ பசுமை இழக்க பட்டும் படாமலும் பரிதாபமாக, மரமோ பசுமை இழக்க பட்டும் படாமலும் பரிதாபமாக, தொட்டும் தொடாமலும் வெறுமையாய், தொட்டும் தொடாமலுமாய் வெறுமையாய். மரமே மரமே மீண்டும் துளிர்க்கும் காலம் வரும் கவலைப்படாதே, மரமே மரமே மீண்டும் துளிர்க்கும் காலம் வரும் கவலைப்படாதே. இப்படித்தான் மக்களும் இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு
உண்மைதான், அதான். ஆமாம். ம்.
நம்மளோட செல்விட மரத்தை பார்த்தேன் இன்றைக்கு காலையில.
மரம்
மரத்தை பார்க்க இது இப்படி இப்ப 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 செய்யும் கேட்டிருந்தேன்.
இல்லை, உண்மைதான். பாவங்கள். இப்போ வீட்டையும் அந்த தக்காளியும் இப்போ பூசணி கொடியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது பட்டு இரவுல மஞ்சள் நிறம் அந்த வெள்ளை பட்டு ஐஸ் பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகுது.
மஞ்சள் நிறமா வந்துருது.
ஆனால்
என்ன ஜெ-
போச்சு.
எல்லாம் அந்த பிஞ்சு காயலோட தக்காளி காயெல்லாம் கிடக்குது. அப்போ அதை பார்த்துட்டு நேற்று உண்மையிலே கவலைப்பட்டேன். இது நீ கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தா பிரயோசனப்பட்டிருக்குமே எனக்கு சேரடம் தானே.
கண்டெல்லாம் அப்படித்தான் போயிட்டு.
பிறகு பூசணி கொடியும் அந்த இதே அளவட்டி எடுத்துட்டேன், மேல் தலைப்பு அளவட்டி எடுத்துட்டேன். ஏன்னா இனி அது இப்போ வராது. அப்போ எடுத்து
ம்.
அது இனி தல இனி தழுக்காது, இனி தழுக்காது.
கீரையோட போட்டு சமைக்கலான்ட்டு
எங்கட வீட்லயும் அப்படிதான் இருக்கு. பழங்களும் காய்களும் அப்படியே நான் ஆயாம அப்படியே விட்டுருக்கிறேன், அப்படியே இருக்குது. ஆனா மரம் பட்டு போகுது, மரங்கள் பட்டு போகுது.
மரம் படும். அப்போ பாவங்கள் தான் கீழே இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் வந்து
வச்சு வந்து வளைச்சு வளர்ந்து
திரும்ப இது வரைக்கும் அது சாகுது. ம்.
எனக்கு அந்த செல்வியில மரத்தை பார்க்கத்தான் பாருங்க, அந்த மரத்துல இருந்த இலையெல்லாம் எவ்வளவு பசுமையாக பூக்களா இருந்த மரம் இப்ப உதிர்ந்து விழுகுது. மரம் கவலைப்படு, மரம் வந்து தொட்டும் தொடாமலும் பட்டுப்படாமலும் நிக்கிற மரம், பட்டும் படாத அந்த மரம் படாத ஒரு நாளும் அஹ் பட்டு போகாது. ஏன்னா அது அப்படியே இருக்கும். ஆனா அது முடிந்து துளிர்க்கும் அந்த மரத்துல.
இல்லை, ஆனால் விழுந்த இதுகளும் திரும்ப அது நிலத்துக்கு உரமாக தானே போகுது.
உரமா தான் போகுது.
அப்போ அது வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது மரம்.
அது அது வேஸ்ட் இல்லை, அது வேஸ்ட் இல்லை, உரமா போகுது.
இல்லை.
அதை அள்ளி கொண்டு போய் உரமாக போடுறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது அந்த மரத்தை பாருங்க, பரிதாபமா தான் இருக்குது. மரத்தை பார்க்க இவ்வளவு பசுமையா பூத்து போன மரம் இப்ப பாருங்க, அந்த மரம் இளங்கள் எல்லாம் நிறம் மாறி இது பார்த்த உடனே எங்களுக்கு இந்த கவிதை சரி இப்படி வருதுன்னு இப்ப சொல்ல சொல்ல பார்த்துக்கிட்டே எழுதிக்கிட்டு இருந்தேன் அந்த கவிதையை. அது இப்ப நல்லா இருக்கு தானே?
ஓமாம், சூப்பர். இப்போ நாங்களும் இங்கே ஞா ஞாயிற்றுக்கிழமை நடந்து போய்க்க அப்படியே கூட்டமாக இருக்கும். அப்போ நான் அக்காட்ட சொல்லுவேன், நடந்து போகிற அக்காட்ட, இவ அம்மா, அவட பிள்ளை, அப்புறம் பிள்ளைகள், பிறகு அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா, பிறகு பிள்ளை பிள்ளைகள்ன்ட்டு சொல்லிட்டு போவேன்.
ஆ.
நான் சொல்லிட்டு போவேன். நான் அப்படி ஒரு பரம்பரை இதில் நிற்கிதுன்ட்டு அந்த பெரிய சடைச்சு போயிருக்கும் சின்ன சின்ன குட்டுமை. அப்போ அவர் சொல்லுவார், வாணி உங்களோட பரம்பரை இங்கே நிற்கிதுன்ட்டு. அம்மா அம்மா பிள்ளை பேர பிள்ளைய.
அம்மா அம்மம்மா.
ஆனால் பிறகு விண்டரில் போய்க்கல. அப்போ நான் சொல்கிறேன், நான் மனுஷன் வாழ்க்கை இது அஞ்சு பாருங்க, அம்மா மாட்டு நிலைமையை பாருங்க.
அதான் அதான்.
ஏன்னா சிலதுகள் வந்து தலைச்சு போய் அப்படியே நிற்கும். அப்போ நான் அதை பிள்ளைகளாக பார்க்குறது, பிள்ளைகள் நிற்கிற அம்மாவை காணோம்ட்டு.
அது நாங்களும் அப்படித்தான், நாங்களும் அப்படித்தான். மனுஷனும் இப்படித்தான். என்ன பசுமை பசுமையாயிருப்பான்.
மனுஷன் வாழ்க்கையும் இப்படித்தான்.
கனி பிள்ளைகளை பெற்று அது அது பிள்ளை பிள்ளைகள் பார்த்து பிறகு முதிர்ந்து முதிர்ந்து போய் எப்ப பண்ண போகிறோம்ன்ற நிலையில இருக்கிற அது மனிதனும் அப்படித்தான் துளிர்க்கிற காலம் வரும்.
அப்புறம் தனியார் மரம். அப்புறம்
மரங்களுக்கு துளிர்க்கும் காலம் வரும், ஆனா மனிதருக்கு வராது துளிர்க்கும் காலம்.
வணக்கம் வாணிமோகன்.
ஓம், good morning.
Good morning. அது நான் பாமுகத்துல கேட்டோன்னு இருந்தேன்னா என்ன காண இல்லைன்னு என்னடா வாணிமோகன் காயா அன்றைக்கு வர போறா. அப்ப சமையல் அதால
சமையல் எல்லாம் ஒரு பெரிய வேலைன்னு சொல்கிறீங்க பாருங்க. நடக்கக்குள்ள செய்கிறது தான் சமையல்.
அதான்
ஆ, சமையல் பயிற்சி போயிட்டுது. உண்மையிலேயே உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. இருந்து கொண்டோ நின்று கொண்டோ.
அதான் அஹ், நான் கட்
காயா வந்து அவர் வர இன்னும் எவ்வளோ பின்னர் தான் வந்து சேருவார்.
இல்ல மத்தியானம் வந்துடுவேன்.
ஓ, மத்தியானம் வந்தால் அதுக்கு சமையல் எத்தனை ஒரு பத்து கரசம் வச்சுருப்பீங்களா?
பொறுங்க, ஒன்று ஒன்று ரெண்டு, ஒரு மூன்றோ நாலு கறி தான்.
ஆ, எத்
பீன்ஸும் இது போட்டேன் நான், அதுக்குள்ள பிளாக்குட்டியை போட்டேன் நான்.
எத்தனை மணி தேலம் எடுத்தது மூன்று கறிக்கும்?
மத்- மசா மசாலா செய்த நான் உருளைக்கிழங்குல தோசைக்கு அஹ், சம்பல்.
ஆ ஆ ஆ
அவ சொன்னா கிரீன் சம்பல் வேணுமெண்டா. அவ அந்த பச்சை மிளகாய் சம்பல். அப்ப நான் ரெண்டு சம்பலையும் செய்தது. பச்சை மிளகாய்க்கு இஞ்சி போட்டு செய்தேன் நான்.
சரி, கட்டிக்காரன்.
அஹ், மற்றது
ஜெயமலர்களுக்கு வணக்கம். வாங்கோ.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம். பய
காலையிலிருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
பயிற்சி நீங்கள் செய்தீங்களா பார்த்தீங்களா?
பயிற்சி நான் முதலே என்னுடைய பயிற்சியை செய்து விட்டபடியால் பார்த்து கொண்டிருந்தேன்.
உங்களுடைய செய்திருக்கிறீங்க. சரி, நல்லது.
அது நான் தினமும் செய்கிற பயிற்சிகள் தானே, அப்ப அது செய்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு இன்றைக்கு வீட்டை நிற்கிறபடியால் கொஞ்சம்
நா- நாளை காலையில வந்து
பயிற்சியும் ஆசனமும் செய்வீங்களா?
பயிற்சியெல்லாம் செய்ய.
ரெண்டும் செய்வீங்க.
ஓ, முதல் பயிற்சி, அதுக்கு அப்புறம் ஆசனம்.
அப்புறம் ஆசனம். ஓகே.
நாளைக்கு ஜெயமலர் வந்து எங்களுக்கு பயிற்சி ஆசிரியரா வந்து இருக்கலாம் தானே நாளைக்கு ஜெயமலர் காலையில?
அது முடிய ஆசனம்.
ஆறு
என்ன என்ன?
ஆனா நீங்க செய்யற பயிற்சி வேற, நான் செய்யற பயிற்சி வேற
ஆ
ம்.
இல்லை, சிலது ஒரே மாதிரி வேற.
வித்தியாசம்.
நான்
சரி சரி.
நானும் அப்படித்தான் வெள்ளன்னு வேற செய்கிறேன்.
இல்ல, நீங்க பயிற்சி செய்யக்க க- தலையில இருந்து கீழே வாரீங்க, நான் கீழே இருந்து மேல போவேன். த கால்ல இருந்து தலைக்கு மட்டும் போவேன். அப்படி மாறி.
ஆ
இல்லை இல்லை, நாங்கள் மாறி செய்யலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு வார தனி பயிற்சியாக செய்கிறோம். ஆசனம் பண்ணிக்கலாம். அது நீங்கள் சொல்கிறது சரியா சரியாக செய்யணும். நாங்கள் பயிற்சி மறந்து மறந்தில் செய்து கொண்டு போகிறோம். காலு கணக்கில் முழங்கால்ல இருந்து
இல்ல, கீழ்கால் கீழ்கால அந்த சு- இதுன்றது கணுக்கால்.
அது நடந்து. ஓகே ஓகே. இல்லை, ஓ அதான்.
அஹ் கணுக்கால் நடக்கிற இல்ல, அப்படியே நின்று கொண்டே ஒரு காலில் நின்று கொண்டு ஒரு கால சுத்துறது, வலது பக்கம் இடது பக்கமா சுத்துறது. அதே மாதிரி மற்ற கால்.
ஆ ஓகே ஓகே.
அப்புறம் முழங்கால் முழங்கால சுத்துறது, அது நீங்க செய்யற மாதிரி முழங்கால சுத்துறது வலது பக்கம் இடது பக்கம்.
ஆ ஓகே.
அப்புறம் இடுப்பை சுத்துறது.
ஓ ஆ இல்லை இல்லை, அது அதான் சரி வரும் பயிற்சி அன்னைக்குல.
இடுப்புல ரெண்டு மூணு அஹ் இடுப்பு இடுப்பை சுத்தி முடிய இப்ப இந்த இடுப்புக்கு அந்த நாடி வளைவுக்கு கை வளைகிறது.
அப்போ நாளைக்கு நீங்கள் வாங்கோ.
நாளைக்கு நீங்க வந்து செய்து காட்டுங்க.
நாளைக்கு நீங்கள் வாங்கோ.
இதோ வந்து செய்து காட்டு.
நாளைக்கு எனக்கு சரி வர நான் அங்க நிற்பேன்.
அப்போ வெள்ளிக்கிழமைக்கு சிந்தனை முடிய இவர் இவர் யார் தர்ஜினி நின்றா அவர் வருவார்.
அஹ் வெள்ளி வேணுமெண்டா செய்யலாம். நான் வெள்ளி ஞாயிறு. ஓ.
நான் கேட்குறேன். இல்லாட்டா நீங்கள் சொல்லித்தர அது அப்படி தான் வரும். அப்படி தான் தர்ஜினி சொல்லி தந்திருப்பார். உண்மையில் நாங்கள் அங்கே என்ன ஞாபகம் வருதா தானே செய்கிறோம்.
உங்களுக்கு அம்புற மாதிரியே
ரெண்டாலும் ஏதோ பயிற்சி என்ற பேரில் போட்டும் இப்படி.
நீங்கள் சொல்கிற சார் கடைசி தலை.
அப்படியே அது வந்து த- கடைசியா தலைக்கு போய் தலைக்கு அப்புறம் கண்ணுக்கு கண்ணுக்கு கு- செய்து போட்டு தான் அப்புறம் மற்றது தொடங்குவேன்.
கண்ணு மீது கண்ணு மாவு செய்கிறவர் முதல்.
ஆ.
ஆ ஆ
கண் பயிற்சியும் செய்து முடியத்தான் அப்புறம் மற்ற யோகா செய்வேன்.
ஆ ஓகே ஓகே அதனால ஓ கீழே தானே போகணும். சரி, ஞாபகம் இருந்த நாளைக்கு செல்வியக்கா பாதத்தில் இருந்து துவங்குவோம்.
ம்.
ம்.
பிறகு தான். ஓகே, நன்றி.
எப்படி எப்ப- எப்படி செய்தாலும் உடம்பு கொஞ்சம் அசைஞ்சா சரி, அதுதான் எங்களுக்கு தேவை.
உடம்பு அசைகிறதுக்கு தான், சும்மா இருக்கிறத விட அசைங்கோ, அதுக்கு தான்.
அதான் அப்படி இல்லையண்டா இப்ப அப்படியே வந்த உடனே இதுல நித்திரை தான் தூங்கும்.
ஆ உண்மைதான்.
அதிலும் பார்க்க இது பரவாயில்ல தானே.
சரி. ஆ
எப்படி செய்தாலும் ஒன்றுதான். கத்தி போட்டு அடிச்சானா அடிச்சு போட்டு கட்டுனானே எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு லேசா இருந்தா சரி என்று நினைக்கிறோம்.
இல்லை இல்லை, ரத்த ஓட்டங்கள் கீழே இருந்து இப்படி போகுமென்னு நினைக்கிறேன் செய்யக்க, அதுக்கு தானே அது.
ஓ அது இப்ப நாங்க அது ப- இப்ப இவையெல்லாம் நீண்ட காலமா அவ பயிற்சியா செய்துட்டு வர வழியா அவக்கு அது ஈஸியா இருக்கு. இது நாங்கள் ஆடியில இருக்கா அவனியில இருக்கா இப்ப எல்லோ ஒரு
ம்
இப்ப தொடர்ந்து தான் தொடர்ந்து காலையில
நாள் சரிதான் மேடம்.
சரியா, தட்டு கொடுப்ப தாங்கோ, தந்துட்டு செய்தியை போட்டுட்டு சிவாஜினியை சிவாஜினி நில்லுங்கோ, உங்களை கூப்பிட்றேன்.
மற்ற வந்து க- நம் தினக்கவி தந்த ஜெயாக்காவுக்கு, அஹ், மற்றது யார் சிவதர்ஷினிக்கு நேவி சக்காவும் மரம் இவர் வந்தார்.
ஆ
ஜெயாக்காவும் அவர் வைத்தியர்கிட்ட போக வேண்டாம்னு சொன்னார். அது அதுதான் எனக்கு உடனே போ உடனே எங்கேயெல்லாம் போட்டுது. நோ நோயாளி என்றா போகத்தான் வேணும், ஒன்றும் செய்ய முடியாது.
வைத்தியரை பார்க்க போகிறேன்.
அத மாதிரி பட்ட மரமும் வந்தாலும் பட்ட மரமும் இருக்குத்தான், துளிச்சு துளிச்சு வந்தாலும் ஆனா பட்ட மரமும் பட்டுத்தான் போகுது. அது போ போனா அந்த மனுஷ மனுஷருக்கு ஒப்புறது சிலது அந்த மரம் என்று சொல்லி சொல்றது அதையும் ஞாபகம் வந்துருது.
அதான் மனுஷரை ஒப்பு மரமும் மர- மனிதனும் ஒன்றுதான்.
ஆமாம் ஆமா. ஆஹ் சிவதர்சினிக்கும்
பட்டவரும் மரம் துளிர்க்கும் மனிதன்
இல்லை
வ- மூன்று பேருக்குமே
நிற்கும்.
சரிதானே, ஆரம்பத்தில் சின்னன்னா இருக்குது.
தொடர்ந்து வரும்.
சரி, அது சின்ன பிள்ளைன்ற எடுப்போம். பிறகு அது வளருது, அது இளம் பிள்ளையாக வருகுது, பிறகு கொஞ்சம் வருகுது, பிறகு பெரிய பிள்ளையாக வந்து பூக்காயெல்லாம் தருகுது.
ம்.
கல்யாணம் கட்டி அது பூ பூ இதெல்லாம் தருகுது.
ஆ.
பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, வயது போகுது.
அதான்
பிறகு அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி திரும்ப வருகுது. எப்படி இருந்தது அந்த மரம்?
திரும்பி போய் திரும்பியும் அது எருவா போய் திருப்பி வருதுதான்.
ஒரே ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்றால் அஹ் மனுஷர் நடந்து திரிகிறான், மரம் அந்த இடத்துலயே நிக்குது, அவ்வளவுதான்.
ஆ ஆ நிற்கிது, அவ்வளோதான் வித்தியாசம்.
அதுதான்.
ஆ மற்றபடி எல்லாம்
மற்றபடி உயிர் இருக்குத்தானே, அதுக்கு உயிர் இருக்குதானே எல்லாம் வளருது, எல்லாம் செய்யுது, எல்லாம் சுவாசங்கள் எல்லாம் எங்களை மாதிரியே தான் நடக்குது ஒவ்வொன்று.
ஆமாம்.
அது எங்களுக்கு தெரியுது ஒழிய எல்லாம் வந்து தானா நடக்குது.
ம் ம் ம்
ஆயுதம் பேசாதல் மற்ற எல்லாம் நடக்கும்.
இதுல இருந்து மரம் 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 வந்து அஹ், பலன் தந்தாலும் அமைதியா இருக்கும். மனிதன் ஆரவாரமா துள்ளி திரிஞ்சு அவன் பறையடிச்சு பல பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறதும் மனி ம- மனிதன்.
மனிதன்
மரம் வந்து எத்தனையோ குணங்களை தருகிறது.
ஆமா.
அது அதிலிருந்து
இவ்வளவுத்தையும் தந்துட்டு கம்மண்டு இருக்கு.
அல்ல நேற்று இப்படித்தான் பாணி நாங்கள் கெமந்தே போட்டு பாஸ்போர்ட் எடுத்துட்டு வரைக்குள்ள எங்களோட இந்த ரோட்டு மெயின் ரோட்டுகள் வந்து அஹ், சின்ன அந்த வாகனத்தை வச்சு ம- குப்பை இந்த சருகுகள் எல்லாத்தையும் இழுத்து இழுத்து கொண்டு நல்ல நீட்டா அந்த ரோட்டு முழுக்க இருக்குது.
இருக்குது, இருக்குது.
பார்க்க ஆசையா கிடக்கு அந்த ரோட்டுல. அப்ப எங்க வீட்டுல தான் சொன்னேன், இப்ப எங்கள்கிட்ட பிளாஸ்டிக் இந்த நில வரியல் அதுகள் எடுத்து இப்ப இதண்டாலும் அதான் நான் சொன்னேன், முதல் நாடு துப்புரவா இருக்குது, அதான முக்கியம் என்ன.
ஆமாம், அதுதான் காசு கட்டுறோம்.
அதான் நான் இப்ப எவ்வளவு இதண்டாலும் அதைத்தான் இப்ப அந்த சருகை அவங்க எடுத்துட்டு போ, அதைத்தான் சொல்லிக் கொண்டு இதை பசலை ஆக்கி மீண்டும் அது பிரியோசனப்படுது தானே.
ஆ. அதுதான் இப்போ சொன்னேன் நாங்கள் கேட்கலையா நீங்கள்?
ஓ, அத உண்மையில நல்ல நல்ல நீட்டா பார்க்க ஆசையா கிடந்தது வரைக்குள்ள.
சரியா?
அப்படி நல்ல இதா வச்சிருக்கிறார்கள்.
சரி, கவிகள் அனைத்த மூவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
நாடு துப்புரவாகவும் எல்லாம் இழந்து வச்சிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி. சன்ரைஸ் செய்தி
மூவருக்கும் வாழ்த்துக்கள், தொடருங்கள்.
தினமும் கவிதைகள் தர அந்த தினம் தின கவிதை தர அந்த மூ அந்த மூவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
அந்த மூவரும்
அந்த மூவருக்கும் நன்றி.
அங்க நால்வர், இங்க மூவர்.
நால்வரும் டாக்டர் முடிய பிள்ளைகள் எடுத்துக்கொள்வோம். நன்றி. இப்பொழுது சன்ரைஸ் செய்திகளுடன் இணைந்து செல்வோம். செல்வி நித்யானந்தன் அவர்கள் ஓடி வந்திருக்கின்றார்.
மனித மாண்பு பூக்காத மனமே மனம் வந்து மனமே அந்த மூன்று கவிஞர் இலக்கிய தினக்கவியாளருக்கும் வாழ்த்துக்கள்.
இலக்கியம் இருக்கு, டாக்டர் முடிய செய்வோமா?
உற்சாகமான இரவு வணக்கம்.
ம்.
சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யா. கொழும்பிலிருந்து சென்னை நோக்கி பயணித்த ஏர் இந்தியா விமானம் மீது பறவை மோதியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்தது. விமானத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டு பயணிகள் இருந்ததாகவும் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிய வந்திருக்கின்றது. வடிகல் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தம்பதியினர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். கூர்மையான ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக நகர காவலர் தெரிவித்தனர். இலங்கை தொடர்பாக ஐக்கிய நாடு மனித உரிமை பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் என்னும் தலைப்பில் இங்கிலாந்து தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே இந்த திட்டம் முன்மொழியப்பட்டாலும் அதன் பின்னர் பல்வேறு காரணங்களால் ஒத்தி வைக்கப்பட்டது தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது. சுமார் பதிமூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியுடைய வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்ட விரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்ற இலங்கை பயணி ஒருவர் நேற்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வேட்பாளர்களை அறிவிக்கப் போவதாக ஜன்சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருக்கிறார். பீகாருக்கு இரு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதி, பதினோராம் தேதி ஆகிய தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் நவம்பர் பதினாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தப்படும் என்றும் கூறியுள்ளார். உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டும் கிட்டி முறைகேடுகள் வழக்கில் விசாரணையை துவங்காதது ஏன் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
விஜய் மீது வழக்கு போட்டு குற்றவாளியாக சேர்த்தாலும் வழக்கு நிற்காது என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் பிரதமர் அலுவலகத்துக்கு அருகே சில மீட்டர் தூரத்தில் வாகனம் ஒன்று தீப்பிடித்து எரிந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏழாம் வட்டாரத்தில் எரிவாயு குடுவையை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த வாகனம் திடீரென தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. கரும்புகை வானில் பரவி அப்பகுதியை பரபரப்பாக்கி இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறுவதற்காக பாரிஸில் தற்காலிக நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சாக்ரமெண்டோ நகரில் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் வானவூர்தி ஒன்று அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. உலகில் முதன்முறையாக கனடாவில் வித்தியாசமான கழிப்பறை ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. மனித கழிவுகளை முழுமையான இயற்கை முறையில் உரமாக மாற்றக்கூடிய தொழில்நுட்பத்துடன் இந்த கழிப்பறை வடிவு அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் தாவரவியல் பூங்காவில் இந்த நவீன கழிப்பறை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. பூங்காக்கள் மற்றும் தொலைதூர இடங்களில் இந்த கழிப்பறையை பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பானில் மிகப்பெரிய மதுபான உற்பத்தி நிறுவனம் மீது நடத்தப்பட்ட சைபர் தாக்குதலால் நாடு முழுவதும் பியருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சைபர் தாக்குதலால் நிறுவனத்தின் செயல்பாடுகள் தொடர்ந்து ஐந்து நாட்களாக முடங்கி இருப்பதாக அறிய முடிகின்றது. புளோரிடா மாகாணத்தில் டெட்டன்டி சவுத் வெஸ்டர்ன் நடுநிலை பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு செல்ஃபி கூடிய சாதனம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் பதிமூன்று வயது மாணவன் ஒருவன் சக மாணவனை வகுப்பறையில் வைத்துக் கொல்வது எப்படி என தேடியுள்ளான்.
கடவுளே.
அந்த சாசனத்தில் இணைக்கப்பட்ட ஏஐ அடிப்படையிலான கண்காணிப்பு அமைப்பானது அமைப்பு இது குறித்து பள்ளி வளாக காவல் அதிகாரிக்கு எச்சரிக்கை அனுப்பியிருக்கின்றது. ஒரு நாளில் ஒரு டயட் சோடா can கூட குடிப்பது மிகவும் அபாயகரமானது என புதிய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்தது. இவ்வாறு அருந்துவது ஆல்கஹால் சாராத கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படும் அபாயத்தை அறுபது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என புதிய ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். இந்திய வீரர் குகேஷை வீழ்த்தியதும் அவரது ராஜாவை அமெரிக்க வீரர் தூக்கி வீசிய சம்பவம் கடும் கண்டனத்தை பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவின் டெக்சஸ் நகரில் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான செக்மேட் செஸ் போட்டி நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியில் இந்தியாவை அஞ்சுக்கு சைபர் என்ற கணக்கில் அமெரிக்கா வீழ்த்தியது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த அர்ஜுன் எரிகேசி, திவ்யா தேஷ்முக், குகேஷ் உள்ளிட்ட அனைவரும் தோல்வியை தழுவினர்.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் தேசிய கிரிக்கெட் அணிக்கு இரு முக்கிய பயிற்சியாளர்களை நியமித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அந்த வகையில் துடுப்பாட்ட பயிற்சியாளராக ஜூலியன் வூட் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் சுழற்பந்து வீச்சாளராக ரெனே பெர்டிகான்ஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக சிறப்பு. மிக்க நன்றி அக்கா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. செய்தியாளருக்கும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆ, செய்தி பக்கமாக ஏதாவது இருந்தால் சொல்லிக்கொள்ளலாம்.
செய்தியில் தந்த செல்வி நித்யானந்தனுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். பல செய்திகளை தந்திருந்தார்.
ஓ, இப்போ இந்த விவகாரம் கண்டுபிடிச்சாச்சு.
வாழ்த்து.
அன்றைக்கு என்னத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்த நாங்கள் ஃபுட்பால் வீரரா போத்துக்களும்
ஓ, அன்றைக்கு
ஃபுட்பாலும் போத்துக்கள் என்ன அது, என்ன கேள்வி அது?
கிரிக்கெட் கிரிக்கெட் அந்த உத உதவண்டாண்டிடமோ
கிரிக்கெட்
உதப்பந்தாட்டம். ஓ, அது எந்த நாடவர்?
ரொனால்டோ
ரொனால்டோ
ரொனால்டம். ஓ,
அது போர்த்துகல்ல
அவர் அவர் எந்த எந்த நாட்டை சேர்ந்தவர் அந்த கேள்வி. அது அது ரொனால்டு தான். ரெண்டு ரொனால்டுக்கு அது ரொனால்டுக்கு முன்னுக்கு வேறு ஒரு
ரொனால்டோ வந்து பிரேசில்,
அது பிரேசில்.
பேருக்கு அது ஒரு நான் தான் நான் கேட்டது வாணி, அந்த ஸ்பெயினும் அமெரிக்காவும் பிரேசிலும் தான் கேட்டிருந்தேன் நான்.
பிரேசில் இல்ல அது. ரொனால்டோ வந்து பிரேசில்.
பிரேசில் தான் மேடம்.
பிரேசில் தான் ரொனால்டோ.
பிரேசில் என்ன ரொனால்டோ பிரேசில்
ஆனா செத்து போனவங்க
பிரேசில் தான் ரொனால்டோ இதன்று சொல்லி கன நாள் அவர் பெரிய பிரசித்த பெற்றவர்.
நாடு.
அவர் எனக்கு மிக பிடிச்ச பிடிச்ச ரொனால்டோ.
அவர் சாத்தான் பிரேசில் சாத்
ரொனால்டோ அவர் வந்து அந்த பிரேசிலை சேர்ந்தவர். மஞ்சள் மஞ்சள் பச்ச மஞ்சள் உடுப்பு போட்டுக்கின்னு தானே வருவாங்க அங்க பிரேசில்.
என்னண்டு செல்வி அக்கா போத்துக்கலன்னு சொல்கிறீங்க?
பொதுக்கள் தர இல்லை,
இல்ல, போர்த்துகல் இல்ல, அவர் பிரேசில்.
போர்த்துகல்ல
இல்ல இல்ல, அவர் பிரேசில்.
இன்னொரு ஆள் இருக்கிறார் அந்த பேர்ல. ஆனா நான் தனியே பெற்ற பேர் மட்டும்தான் தந்தேன் நான். அது நீங்க
இல்லை, நீங்கள் உதப்பந்தாட்டு வீரர் தானே கேட்டீங்க.
ஆமா, பிரேசில் நாட்டும் நான் கேட்டது ஸ்பெயினும் பிரேசில் நாட்டும் அமெரிக்காவும் தான் கேட்டேன்.
பிரேசில் தான் அவரு. நான் உடனே சொல்ல சொல்ல சேர்த்து என்ற சொத்த முழங்க இல்லை. நான் அ- அன்றைக்கே சொன்னேன் பிரேசில்.
இல்லை, நானும் பிரேசில் தான் போட்டது அன்றைக்கு. ஆனால் செல்வி அக்கா மட்டும்
நானும் பிரேசில்
அது நான் பிரேசில தான் மார்க் போட்டேன்.
போத்துக்கல்லுன்னு சொல்கிறேன்.
நான் இவ வந்து போர்த்துக்கலன்னு சொன்னா எனக்கு அது இதாக இருந்தது. நான் அதை அடுத்த கிழமை சொல்லுவேன் பார்ப்போம்.
நானும் பிரேசில் தான் போடுறாரு. ஞாபகம் இருக்கு, அது பிரேசில் தான் அவருக்கு.
அது கிறிஸ் இப்ப அதுலயே நீங்கள் பாருங்க, கிறிஸ்டியானா ரொனால்டோ ஒன்று ரொனால்டினோ
கிறிஸ்டியானோ ரொனால்டோ அது வேறு பேர். ஆனா இவர் தான் இந்த உலக பிரசித்தி பெற்றவர். இவருக்காண்டி ஒரு நாள் லீவே விட்டது பிரேசில் அந்த நாள் செத்தான்னு சொல்லி அவர் கோமால அவர் அந்த விளையாடைகளும் ஆ
செத்துட்டாரா செத்துட்டாரா?
செத்து போயிட்டாரு அவர். சாவே இல்ல. அது ம-
நாள் இல்ல, செத்துட்டார் அவர்.
யாரு? ரொனால்டோவா?
கோமால இருந்து செத்துட்டார் அவர்.
ரொனால்டோவா?
ஓ ஓ
இல்ல, இவர் சொல்றது வேற வேணா என்ன ம- ம- வேற ஒரு பேர்.
கிறிஸ்டியானடி
அவர்தான் செத்தது.
அர்ஜென்டினா அர்ஜென்டினா மறந்த
அவர்
இல்ல, கிறிஸ்டியானடி ரொனால்டோ தான் இவ சொன்னது.
மறந்து என்ன சொல்றீங்க?
சரி, இப்போ உங்களோட
கூகுள்ல கேட்டா
மெ- மெடோனா, இவ சொல்றது மெடோனா.
கேள்வி வந்து
மெடோனான்ற ஒரு ஆள் கிறிஸ்டியன்
மெடோனா மெடோனா சாரி, மடோனா தான் அது. மடோனா
மடோனா தான்
அது மருதோன்
தான் செ-
பிரேசில சேர்ந்தவர்.
அது
மடோனா தான் செத்தவர்.
ம- ம-
அர்ஜென்டினாவில்.
ஆமா ஆமா,
மடோனா மடோனான்றது படம் நடிக்கிற அவ இத்தாலி.
அது பாடகியே இல்லை, பாடகி அவர் வந்துட்டார்.
இது மருதோனா மருதோனா இத்தாலி.
ஒரு பெரிய கிரிக்கெட் என்ன
வாணி.
அர்ஜென்டினா அர்ஜென்டினாவில
ஃபுட்பால் ஆள் இருந்தவர், பழைய ஆள்.
பழையார் மடோனா, அது மடோனா தான். இது ரொனால்டோ. நான் தந்த வாணி அஹ், என்ன ரொ- ரொனால்டோ எந்த நாட்டை சேர்ந்தவர் தான் நான் கேள்வி கேட்டிருந்தேன்.
மரடோனா மரடோனான்னு சொல்லுவாங்க. மெலிக்கால மரடோனான்னு சொல்லுவாரு.
நான் அதில் ஸ்பெயினும் தந்து அமெரிக்காவும் தந்து பிரேசிலும் தந்து.
இல்லை, ரொனால்டோன்னு எந்த இப்போ ரெண்டு பேரில் இருக்கணும்.
அது
வாணி வணக்கம்.
ஓ மாங்கோ.
ரொனால்டோவில ரெண்டு பேர் இருக்கணும். ஒன்று பிரேசில் ரொனால்டோ நாற்பத்தி ஒன்பது வயசு, அடுத்தது கிறிஸ்டியான் ரொனால்டோ போர்த்துகல்.
அ- மிக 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 மன்னிப்புடன் ஜெயாக்கா, நீங்கள் மடோனா மடோனான்னு சொல்றீங்க, அப்படி ப- மடோனான்னு இல்ல.
கிறிஸ்டியானே அல்ல, மெடோனா நான் மாறி சொல்லிட்டேன். அதை விடுங்க, மெடோனா அதை விடுங்க.
அது அர்ஜென்டினா வீரர்.
அவருக்கு நான் இதை கேள்விக்கு வாங்க.
இல்ல இல்ல, இத கேளுங்களேன். அது மருதோனா இத்தாலிக்கு ப- ப- உதவந்தாட்டம் அடிச்சவர்.
மடோனா இல்லை.
ஆனால் அவர் வந்து
அது வேண்டாம், அது அது வேண்டாம்.
இல்ல இல்ல, உதபந்தாட்ட வீரர்.
அது நாங்க இப்ப நான் அதை விட்டுட்டேன். இப்ப இதுக்கு ரொனால்டோக்கு வருவோம்.
இல்ல, அவர் அர்ஜென்டினா, அவர்
அதை விடுங்க. அது நான்
இல்ல இல்ல, அ- அ- இத கேளுங்களேன், இப்ப தெரிஞ்சு கொள்ளுங்க.
அர்ஜென்டினா.
தற்சமயம் அது இது- இருந்தாலும் மருதோனா அவர் வந்து அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்தவர் ஒழிய
ஆஹ் அர்ஜென்டினா அவர் அர்ஜென்டினா நாட்டை
அது தெரியும், அது தெரியும். அவர் தான் சேர்த்த கோமால சேர்த்தவர்.
மற்றது இது
சேர்ந்ததுதான்
ஆமா,
வந்து ரொனால்டோ வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து போர்த்துகலை
மடோனா. மடோனா இல்ல, மரடோனா.
போர்த்துகல்.
சேர்ந்தவர் தான்.
இல்ல, அவர்
ஆமா ஆமா, கிறிஸ்டியான் ரொனால்டோ போர்த்துகல்.
ஓ பாணி போர்த்துகல்
ரெண்டு பேர் இருக்கி. ஆனா கிறிஸ்டியானி ரொனால்டோ தான் நீங்க சொல்ற ம- ம- போர்த்துக்கால்.
போத்துக்க
ஓ
நான் கேட்டது பிரேசில தான், பிரேசில தான் தனியா கேட்டேன் நான்.
ஆ ஆ.
ரொனால்டோ ஒன்று தனியே தான் நான் கேட்டேன்.
ஓன்லி ஓ ரொனால்டோ, கிறிஸ்டியானோ
வந்தது, கேள்வி வந்தது.
ரெண்டா அது பிரேசில் தான், அது நாங்களும் போட்டது அன்றைக்கு.
ரொனால்டோ வந்து போர்த்துகல்.
ஆ சரி, தெரியும்.
இல்ல, ஜெயாக்கான கேள்வி இல்ல, செல்வியில கேள்வி.
சும்மா ரொனால்டோ.
என்ன விசாரணை?
செல்வி செல்வியில கேள்வியில தான் இது வந்தது இல்லையா?
ஓ ப- சும்மா ரொனால்டோ வந்து
இல்ல இல்ல, நான் கேட்டது.
இல்லை இல்லை, ஜெயநாத் சார் கேள்வியெல்லாம் வந்தது.
பிரேசில்.
அது
அதான்.
அது பிரேசில்.
முந்தின நாள் தான் வந்தது. ஆ சரி, பின்பு தேடி பிடிங்கோ.
ஆஹ் ஓ ஓ ஜெயா கடை ஜெயா கடவுல பிரேஸ்.
இப்போ நாங்கள் சிவாஜி ரெடியா?
ஓ.
சரி, இதை கொஞ்சம் அந்த கேள்வியை சரியாக எடுத்துட்டா கொஞ்சம் தேடி பிடிப்போம்.